Hi friends, welcome back to my channel. இந்த கார்த்திகை மாதம் தொடங்கி மார்கழி தைன்னு மூணு மாதமும் தீபத்துக்கான மாதமாகவே நம்ம கொண்டாடுறோங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம வந்து வீட்டு வாசப்படியில் விளக்கு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் மார்கழியிலையுமே நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு கோலம் போட்டு ரொம்ப தெய்வீகமாக போகக்கூடிய மாதங்கள் தான் இந்த மூணு மாதங்களும். சூரிய பகவான் வரத்துக்குள்ளே நம்ம வீட்டில் ஒளியேற்றி நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோ ஒரு அற்புதமான மாதங்கள் தான் இந்த மூணு மாதங்களும். இப்போ இந்த சிஸ்டர் வந்து ஒரு லிட்டர் விளக்கு வாங்கி என்னோட குலதெய்வம் கோயிலுக்கு நான் கொடுக்கணுங்க. ஒரு வேண்டுதலுக்காக நான் வந்து குலதெய்வம் கோயிலில் கொடுக்கணுங்க சிஸ்டர். நான் எப்போவுமே கோயிலுக்கு போனால் விளக்கு போடுவேன். அது சின்ன சின்ன விளக்கில் நான் போட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் இந்த பெரிய விளக்கில் நான் விளக்கு போடும்போது அந்த ஐயரே வந்து எப்போவுமே இந்த விளக்கை சுத்தப்படுத்தி இதில் எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுவாங்க. இது எனி டைம் வந்து கோயிலில் இருந்துகிட்டே இருக்கும், தீபம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்களோட யோசனை பார்த்தீங்களா, இந்த விளக்கு வந்து எப்போவுமே கோயிலில் பிரகாசம்.